திருக்குறள் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள் உலக புகழ் பெற்ற இலக்கியமாகும். திருக்குறள் சங்க இலக்கிய வகைப்பாட்டில் 18 கீழ்கணக்கு எனப்படும் 18 நூல்களின் திரட்டலில் இருக்கிறது. இது அடிப்படையில் ஒரு வாழ்வியல் நூல். மனிதர்களின் தம் அகழ்வாழ்வியலும் சமூகமாக கூடி வாழ்வும் புற வாழ்வியலும் இன்பமுடனும் இசையுடனும் நலனுடனும் வாழ்வுக்கு தேவையான அடிப்படையை பண்புகளை விளக்குகிறது. இந்நூல் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பெரும் பிரிவுகளாக பிரிந்தும் அழகுடன் இணைத்தும் கோர்த்தும் விளங்குகிறது. திருக்குறளில் 133 அதிகாரங்களுக்கும் அதிகாரத்திற்கு 10 குறள்கள் என்று மொத்தம் 1330 குறள்கள் உள்ளன. இவை அனைத்துமே குறள் வெண்பா என்னும் வெண்பா வகையை சேர்ந்தவை. குறள் வெண்பாக்களால் ஆனமையால் குறள் என்னும் அதன் உயர்வு கருதி திரு என அடைமொழியுடன் திருக்குறள் என்னும் பெயர் பெற்றது. திருக்குறள் அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்று பால்களையும் கொண்டமையால் முப்பால் என பெயர் பெற்றது. முப்பால்களாகியவை ஒன்றொன்றும் இயல் என்னும் பகுதிகளாக மேலும் பகுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு இயலும் சில குறிப்பிட்ட எண்ணிக்கையான அதிகாரங்களை கொண்டதாக விளங்குகிறது. வாழ்வின் எல்லா அங்கங்களையும் திருக்குறள் கூறுவதால் அதை சிறப்புப்படுத்த பல பெயர்களால் அழைப்பர். திருக்குறள், முப்பால், உத்தரவேதம், தெய்வநூல், பொதுமறை, பொய்யாமொழி, வாழ்வுரை வாழ்த்து, தமிழ்மறை, திருவள்ளுவம் என்ற பெயர்கள் அதற்குரியவை. கருத்துக்களை இன, மொழி, பாலின பேதங்களின்றி காலம் கடந்து போவது போல் கூறி உள்ளதால் இந்நூல் உலக பொதுமறை என்று அழைக்கப்படுகிறது. அறத்துப்பாலில் மொத்தம் 38 அதிகாரங்கள் இருக்குது. ஒரு அதிகாரத்துக்கு 10 குறள்னாலும் 38 அதிகாரங்களுக்கு 380 குறள் ஆச்சு. இந்த குறள்களை பற்றியும் அதனுடைய விளக்கத்தை பற்றியும் பொறுமையாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதே போல் பொருட்பால்லையும் இன்பத்துப்பால்லையும், பொருட்பாலில் 70 அதிகாரங்கள் இருக்குது, அதாவது 700 குறள்கள் இருக்குது. இன்பத்துப்பாலில் மொத்தம் 26 அதிகாரங்கள் இருக்குது, அதாவது 260 குறள்கள் இருக்குது. திருக்குறளில் இருக்க இந்த அதிகாரங்களை பற்றியும் இதனுடைய விளக்கத்தை பற்றியும் இதில் இருக்கிற குறள்களை பற்றியும் நம்ம பொறுமையாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
This video is sponsored by genreviews.online. இதை பற்றி டீட்டெயில் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் பார்த்துக்கோங்க. பாய்.